Hello friends, welcome to our channel Om Namah Shivaya G P channel. இந்த சேனலில் கிருஷ்ண பரமாத்மா வந்து ஒரு ஐந்து விதமான கலியுகத்தோட உண்மையை வந்து சொல்லியிருக்காங்க. அதனுடைய கதையை மட்டும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம மகாபாரதத்தில் சொல்லக்கூடிய பாண்டவர்கள் வந்து மொத்தம் அஞ்சு பேர். அதில் முக்கியமாக ஒரு நாலு பேர் தர்மனை விட்டுட்டு பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இவங்க நாலு பேரையும் கூட்டு கிருஷ்ண பரமாத்மா இந்த கலியுகத்தில் எப்படியாப்பட்டவங்க இருப்பாங்க, எந்த மாதிரி நடக்கும் அப்படின்றத சொல்கிறாரு. அந்த நான்கு பேரையும் கூப்பிட்டு நான்கு விதமான திசைகளை வந்து நீங்கள் போங்க, அந்த நான்கு விதமான திசைகள்ல இருந்தும் வித்தியாசமாக எது இருக்குதோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புகிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து போகிறது பீமன் போகிறாரு. பீமன் ஒரு திசைக்கு போகிறாரு. அந்த திசையில் வந்து ஒரு வித்தியாசமாக ஒன்று நடக்குது. என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு ஐந்து கிணறுகள் இருக்குது. அந்த அஞ்சு கிணற்றுலையும் நாலு கிணற்றுல சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி அதிகமாகவே இருக்குது. ஆனால் சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு கிணத்துல மட்டும் தண்ணின்றது இல்லை, சுத்தமாக இல்லாமே இருக்குது. இதை பார்த்துட்டு ஆச்சரியத்தோட அவர் திரும்புறாரு. ரெண்டாவதாக ஒருத்தர் போறாரு, அர்ஜுனன். அர்ஜுனன் என்ன பண்றாரு, அவரு இன்னொரு திசைக்கு போறாரு. அந்த திசையில வந்து தூரத்துல இருந்து ஒரு குயில் ஓசை வந்து கேட்குது. அந்த குயில் வந்து ரொம்ப இனிமையான ஓசையாச்சா, அதை என்ன பண்றாரு, அதை பார்க்க போறாரு. அப்படி பார்க்க போகும்போது அங்க ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த இனிமையாக கூவக்கூடிய அந்த குயிலானது ஒரு முயலை வந்து கொத்தி ரொம்ப கொத்தி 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 சாப்பிட்டுட்டு இருக்கு. இது ஒரு விதமான நிகழ்வை பார்த்துட்டு அவர் திரும்புறாரு. மூணாவதா யாரு போறாரு அப்படின்னா நகுலன் போறாரு. அந்த இடத்துல அழகான வந்து ஒரு பசு தன்னுடைய ஈன்ற கன்றுக்குட்டியை பார்த்து என்ன பண்ணுது, அழகா நாவால வந்து வருடுது. நாவால வருடு அந்த கன்றுக்குட்டியை வந்து சுத்தம் செய்யுது. இதை பார்த்த உடனே அடா என்ன ஒரு அருமையா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வியந்து பார்க்கறாரு. ஆனா அதில் தான் இன்னும் ஒரு விசித்திரமான ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த கன்றுக்குட்டியை தன்னுடைய தாய் பசுவானது நக்கி நக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்து என்னன்னா நக்க நக்க அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து இன்னும் வந்து ரத்தம் வந்து அதிகமாக வந்துட்டே இருக்குது. இது ஒரு விசித்திரமான நிகழ்வுன்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்றாரு, மூணாவதா திரும்பிடுறாரு. அடுத்தது நாலாவதா போறது யாருன்னா சகாதேவன். அவரு ஒரு இடத்துக்கு போறாரு. அங்க என்ன பண்றாரு, அங்க ஒரு மிகப்பெரிய பாறாங்கல் என்ன பண்ணுது, உருண்டு வந்துட்டே இருக்குது. அப்படி உருண்டு வந்துட்டு இருக்கும்போது மிகப்பெரிய மரம், அப்புறம் பாறைகள், இல்லை கல்கள், மலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் தாண்டி வந்துகிட்டே இருக்குது. வந்துட்டு என்ன பண்ணுது, லாஸ்ட்டாக வந்து சின்ன செடியில மோதி அந்த பாறாங்கல் நின்றுது. இதுவும் ஆச்சரியமா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாரு, மீண்டும் கிருஷ்ணர்கிட்டயே வந்து கேட்குறாங்க. First one Bheeman. Bheeman வந்து பார்த்த விஷயத்த சொல்றாரு. அப்போ அதனுடைய கிருஷ்ணர் பரமாத்மா அதே மாதிரி ஐந்து கிணறுகளை வந்து இடையில இருக்கக்கூடிய கிணறுக்கு மட்டும் தண்ணின்றது இல்லை சுத்தமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதற்கு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, இந்த கலியுகத்துல வந்து செல்வந்தர்களும் அப்புறம் ஏழைகளும் இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துல அவங்க நம்மளை சுத்தி எல்லாருமே யார் இருப்பாங்க அப்படின்னா நிறைய விதமான பணக்காரர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா இடையில இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு வந்து ஒன்றுமே தராமல் அவங்க என்ன பண்ணுவாங்க, மொத்த செல்வத்தையும் அவங்களே குமிச்சு வச்சுக்குவாங்க அப்படின்றதுக்காக இந்த ஐந்து கிணறுகள் வந்து உதாரணம் சொல்கிறாரு. ரெண்டாவதாக வந்து அர்ஜுனன் சொல்கிறாரு, மிகப்பெரிய அந்த குயில் வந்து ஒரு முயல் அது மாதிரி கொத்தி தின்னுதே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த கலியுகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் எவ்வளோ அப்படின்னா அழகாக இனிமையாக பேசக்கூடியவங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா, வெள்ளம் போட்டு பேசுகிறாங்கப்பா, அப்படியே வெள்ளமாட்டம் பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் நம்மக்கிட்ட எப்படி பேசுவாங்க அப்படின்னா, நமக்கு நல்லது பண்ணுற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் அப்படி நல்லது பண்ணுற மாதிரி பேசக்கூடியவங்க தான் அந்த குயிலை போல ஒரு நம்மளை கொத்தி கொத்தி சாப்பிடக்கூடியவங்க அப்படின்றது இந்த ரெண்டாவது உதாரணம். மூன்றாவதாக வந்து நகுலன் வந்து சொல்கிறாரு, இது ஒரு ஆச்சரியமாக சொல்கிறாரு, ஒரு பசு என்னால் ஒரு தாய் வந்து ஒரு தன்னுடைய குழந்தைய வந்து அப்படி நக்கி அப்படி இது பண்ணுறதுனால இதுக்கே வந்து காயம் ஏற்படுமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, இந்த காலத்தில் நம்மளுடைய பெற்றோர்கள் எல்லாருமே எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நம்மளுடைய குழந்தை வந்து எவ்வளவு தவறு செஞ்சாலும் பரவாயில்ல, அவ்வளோ தவறையும் வந்து மன்னிச்சு நம்ம வந்து நம்ம கூடயே வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, மேலும் மேலும் அந்த தவறை வந்து தவறை வந்து ஆராதிச்சு அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையே சின்ன பின்னமாக்கிற மூணாவதான உதாரணம். அடுத்தது நான்காவதா வந்த சகாதேவன்கிட்ட கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, இந்த காலத்துல இந்த காலத்து இளைஞர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, பெற்றோர்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, ஆசிரியர்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. இவங்க யாரு பேச்சையும் கேட்காதவங்க என்ன பண்றாங்க, அந்த பாறாங்கல் மாதிரி மிகப்பெரிய எல்லாத்தையும் கடந்து கடைசியில இறைவன் ஒரு நாள் மட்டுமே அதை தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்றத இந்த கலியுகத்தோட உண்மையை சொல்லி கிருஷ்ண பரமாத்மா முடிக்கிறார். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.